ஒரு அன்னதானம் போட்டதுக்கு இவ்வளவு பெரிய அக்கப்போரா?
ஒரு பஞ்சப்பட்டி பெருமை மக்க ஊருன்னு சொன்னாங்களே, நாங்க இப்படி தரக்குறைவாயிட்டோமே ஆண்டவரே.
ஹைகோர்ட்டே உத்தரவு கொடுத்தும் கிராமத்தில் வந்த சலசலப்பு.
நாம எல்லாரும் கைதாகலாமா? பாஸ்க மைதானத்தை மீட்கும் வரை கைது செய், கைது செய்.
இதுதான் மதசார்பற்ற சகோதரத்துவமா? Dindigul சின்னாளப்பட்டி பக்கத்துல இருக்கிற கிராமம் தான் என் பஞ்சப்பட்டி. கிராமத்துல சுமார் 2000 கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்கு. அதே கிராமத்துல நூற்றுக்கணக்கான இந்து குடும்பங்களும் இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கிற காளியம்மன் கோயில்ல Kumbabishekam நடந்துச்சு. அதுக்கான யாகசாலை பூஜைகள் நவம்பர் 1ஆம் தேதி அமோகமா ஆரம்பிச்சுது. அப்போதான் அந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துச்சு. பொதுவா கும்பாபிஷேகம்னு சொன்னாலே அன்னதானம் போடுறது வழக்கம். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு புறம்போக்கு நிலத்துல அன்னதானம் போட கோயில் நிர்வாகம் முடிவு பண்ணாங்க. இதுக்காக முறையா மதுரை ஹைகோர்ட்ல பெர்மிஷனும் வாங்கியாச்சு. ஆனா அந்த கிராமத்தை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
நாம எல்லாரும் கைதாகலாமா? பாஸ்க மைதானத்தை மீட்கும் வரை கைது செய், கைது செய்.
சம்பந்தப்பட்ட புறம்போக்கு நிலம் செயின்ட் இருதய ஆண்டவர் சர்ச்சுக்கு சொந்தமானது. அதுல இந்துக்கள் உள்ள வரக்கூடாது, கோயில் சார்புல அன்னதானம் போடக்கூடாதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. சுமார் 1000க்கும் மேற்பட்டவங்க சர்ச்சில் காத்திருப்பு போராட்டம் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம இயேசுவை சிலுவையில ஏத்துற பாஸ்கு நிகழ்வுல ஓடுற ஒப்பாரி பாட்டை பாடி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்ன கொடுமை சார் இது! ஒரு சைடு கோயில்ல வேத மந்திரம் முழங்க யாக பூஜை நடக்குது, இன்னொரு சைடு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சர்ச்சில் ஒப்பாரி வைக்கிறாங்கன்னு பக்தர்கள் நொந்து போயிட்டாங்க. கோயில் அன்னதானத்தை உடனடியா தடுக்கலைன்னா ஆதார் மற்றும் ரேஷன் கார்டுகளை திரும்ப கொடுத்துருவோன்னு கோஷம் போட்டாங்க.
நாம அறவழி போராட்டத்தை அவங்க உணர்த்துறோம், அவங்க உணர்வாங்கன்னு நம்புறோம். நாம இந்த அரசாங்கத்திற்கு நாங்க எங்களுடைய நம்பிக்கையை காப்பாத்த தாழ்மையா கேட்டுக்கிறோம். எங்களுடைய ஆவணங்கள் முக்கியமானால் நாங்கள் முக்கியம், நாங்கள் முக்கியம் என்றால் இந்த அரசு ஆவணங்கள் எங்கள் சமம்.
நிலைமை கைமீறி போய் கிராமமே பதட்டமாயிடுச்சு. ரெண்டு தரப்புக்கும் எந்த நேரடி மோதலும் ஆகிடக்கூடாதுன்னு போலீசார் உஷாரா இருந்தாங்க. கடைசியா ஹைகோர்ட் ஆர்டரை மதிக்காம காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டவங்களை போலீசார் Arrest பண்ணாங்க. எந்தவித முறையான எவிடன்ஸ் மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாம ஒரு புறம்போக்கு நிலத்தை சொந்தம் கொண்டாடி 1000க்கும் மேற்பட்டவங்க போராட்டம் பண்ணது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மத கலவரத்தை தூண்டுற விதத்துல இந்த மாதிரி நடவடிக்கையில ஈடுபடுறது கடும் கண்டனத்துக்குரியதுன்னு கிராம மக்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க.